அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளை எப்படி அமைய போகிறது? வித்யாகாரகரான புதன் தனது நட்பு கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலம் வரக்கூடிய இந்த வேளை உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அவர் வக்ரம் பெற்று வலம் வருவதை காட்டிலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் உறுதியாகவே வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. ஏனென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலன் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி பலம் பெறும் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய காரியங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கையாண்டு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் நவ கிரகங்களிலே மிகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் வித்யா கரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக பார்க்கப்படுகிறது. வீரத்தை பயன்படுத்தி அல்ல, விவேகத்தை பயன்படுத்தி சாதுரியமாக மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக வித்யாகரகரான புதன் தான். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடைகள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். அது மட்டுமல்ல, அது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்பசுக்களை போல் கடினமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் அப்படிப்பட்ட புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நல்ல உடல்நல ஆரோக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதன் மிக தெளிவாக எவ்வளவு பெரிய சூழ்ச்சி நிறைந்த விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை அணுகுவதோடு அவற்றிலிருந்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல், அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் நாதர் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்திருப்பதால் பல வகையில நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. வக்ர நிவர்த்தி பெற்று சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக அமையும். மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கும். மங்களகரமான சுப நிகழ்வுகள் இப்போது களை கட்டக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. சேமிப்பு கரைந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த கடன் உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையப் போகிறது. எனவே வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய நல்ல முயற்சியில் வெற்றி கிட்டும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இழுபறியாக இருந்த காரியங்களை கூட இந்த தருணத்தில் சிறப்பாகவும் முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்த வகையில் மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். பொதுவாகவே வித்யாகரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் தான் அமர்ந்திருக்கிறார். எனவே அதீத நன்மையை ராசியின் நாதர் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பாராத மாற்றம். அவருடைய சப்தம பார்வை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தின் மீது பதிவதால் பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல இனிமையான நல்ல பல நிகழ்வுகளை மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய வருமானத்தை உபரி வருமானத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் மனதில் நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதால் எதிரிகளும் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சிறப்பான வேலையாக அமைய போகிறது. பண ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. பொது வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில மாணவர்களின் கல்வியில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் நிச்சயமாக விலகும். வித்யாகாரகரான புதன் இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே மாணவர்களின் கல்வியில் நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெறக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை பார்ப்பதால் மிகப்பெரிய அளவிலான பணலாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பு என்றால் அது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தான். பல வகையில லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. சிறு முயற்சியில் கூட மிக பெரிய அளவிலான வெற்றியும் நல்ல லாபத்தையும் பெற்றுத்தரும். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே புகழ் பெறுவதோடு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உற்சாகத்தோடு பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே அருகில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.